வணக்கம். Dina Kuyil செய்திகள். இலங்கை கடற்படையின் அத்துமீறல்களை கண்டித்து இரண்டாவது நாளாக ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராமேஸ்வரத்திலிருந்து கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற விசைப்படகுகளில் ஐந்து விசைப்படகுகளை எல்லை தாண்டிய குற்றச்சாட்டின் பேரில் இலங்கை கடற்படையினர் பிடித்துச் சென்றதுடன் படகுகளில் இருந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இது ராமேஸ்வரம் மீனவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை படகுகளுடன் விடுதலை செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையில் பிடிபட்டுள்ள தமிழக மீனவர்களின் படகுகள் ஏலம் விடப்படுவதை தடுத்து படகுகளை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று முதல் விசைப்படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேலைநிறுத்த போராட்டம் இரண்டாவது நாளாக தொடரும் நிலையில் ராமேஸ்வரத்தில் எழுநூறுக்கும் அதிகமான விசைப்படகுகள் மீன்பிடிக்கச் செல்லாமல் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் மீனவர்கள் மற்றும் மீன்பிடி தொழில் சார்ந்த பத்தாயிரத்துக்கும் அதிகமான தொழிலாளர்கள் வேலை இழந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து மீனவர் சங்க தலைவர் எமரிட் கூறுகையில்,
இலங்கை கடற்படையின் தொடர் சிறைப்பிடிப்பை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் அறிவிச்சிருக்கோம். கடல்ல கால் வைக்கிறதுக்கே அச்சப்படக்கூடிய ஒரு நிலைக்கு மீனவர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. கடந்த பத்தொன்பதாம் தேதி வந்து மூன்று விசைப்படகு பத்து மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சாங்க. அவங்க சிறையில் இருக்காங்க. கடந்த இருபத்தி மூணாம் தேதி மீன்பிடிக்க போன ஐந்து விசைப்படகுகளையும் முப்பத்தி ரெண்டு மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சிருக்காங்க. அவங்கள வந்து அடுத்த மாசம் ஏழாம் தேதி வரைக்கும் வந்து சிறையில் வச்சிருக்காங்க, வாய்தா போட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கத்தில் நாங்க கேட்கறது ஒண்ணு, நாங்க மீன் பிடிக்க போகணுமா போகக்கூடாதா? நீங்க போகக்கூடாது, போனா இலங்கை கடற்படை சிறை பிடிப்பாங்க அப்படின்னு சொன்னா எங்களுக்குரிய இழப்பீடை கொடுத்துட்டு எங்க படகுகளை எல்லாம் இன்னைக்கே திருப்பி கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். போராட்டம் என்பது எங்கள் நோக்கமே கிடையாது, வேலை நிறுத்தம் என்பது நோக்கம் கிடையாது. ஆனா எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டிய மத்திய மாநில அரசாங்கங்கள் மீனவர்களை வச்சு நீங்க வந்து அரசியல் பண்ணாதீங்க, இழப்புல நீங்க குளிர் காயாதீங்க. இதுதான் இந்த அரசாங்கத்திட்ட நாங்க வைக்கிற கோரிக்கை. கடந்த பத்து ஆண்டுகள்ல நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், நாட்டுப்படகுகள் இலங்கை வசம் இருக்கு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டு அவ்வப்போது விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் தண்டனை கைதிகள் அங்க இலங்கையில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு தண்டனை விதிச்சு அவங்க வந்து சிறையில சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆகையினால மத்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்தோட பேசி இந்த இந்த மீனவ பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி கொடுங்க. பாரம்பரிய கச்சத்தீவு பகுதியில் மீன் பிடிக்கிற உரிமை எங்களுக்கு இருக்கு. எழுபத்தி நாலு ஒப்பந்தத்தில் அந்த ஒப்பந்தத்தை ஆறாவது சரத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா எங்க படகுகளை பூரா திருப்பி பைபேக்கில் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு உரிய இழப்பீடை கொடுத்துட்டா நாங்க மாற்று தொழிலை நோக்கி போறதுக்கு தயாரா இருக்கோம். ராமேஸ்வரம் பகுதி வந்து ரொம்ப ரொம்ப குறுகிய கடல் பகுதி. நாங்க எல்லை தாண்டி பாரம்பரிய இடத்துல மீன் பிடிக்காம எங்களுக்கு வேற வழியே இல்லை. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து ஏழு கோடி ரூபாய் பத்து கோடி ரூபாய்க்கு மேல வந்து வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால மத்திய அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில மெத்தன போக்க கையாளாம உடனடியாக இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்து தந்துட்டு இந்த போராட்டத்தை வாபஸ் செய்யறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுங்க. இதுதான் மீனவருடைய கோரிக்கை.
இதுகுறித்து மீனவர் சங்க தலைவர் சகாயம் கூறுகையில்,
ராமேஸ்வரத்திலிருந்து கடலுக்கு சென்ற ஐந்து விசைப்படகையும் முப்பத்தி ரெண்டு மீனவரை வந்து நேற்று கைது பண்ணிட்டாங்க. அதற்கு ஒரு நாளைக்கு முன்னால் மூணு விசைப்படகு பத்து மீனவரை சிறப்பு சிறப்பிடிச்சிட்டாங்க. இது தொடர்கதையாக இருக்குது. இந்த மாதம் மட்டும் இந்த ஜனவரியும் பிப்ரவரியும் சேர்ந்து இருபத்தஞ்சி விசைப்படகுகளை கை கைது பண்ணியிருக்காங்க. இது போக நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவரை கைது பண்ணியிருக்காங்க. இது தொடர்கதையாக இருக்குது. இதை கண்டித்து ராமேஸ்வரத்தில் இன்றைக்கு காலவரையற்ற வேலை நிறுத்தம் அறிவிச்சிருக்கோம். மற்ற ஊர் மண்டகம், பாம்பன், கோட்டப்பட்டினம், ஜேதாபட்டினம் எல்லா மீனவர்களை ஒருங்கிணைத்து ஓரிரு நாளில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவது என்று முடிவு செஞ்சுருக்கோம். இந்த ராமேஸ்வரத்தில் எழுநூறு படகு இருக்குது. ஒரு படகை நம்பி இருபத்தஞ்சு குடும்பங்கள் இருக்குது. இந்த கடலுக்கு போகாதனால சுமார் பத்து கோடியிலிருந்து இருபது கோடி வரை இழப்பு ஏற்படுது. மத்திய அரசு தொடர்ந்து பாராமுகமாக இருக்குது. தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லை. அதை இதனை காரணம் காட்டி எங்கள் மீனவர்களையெல்லாம் மத்திய அரசு வஞ்சிக்கிறது. உடனே மத்திய அரசு வந்து எங்களை வஞ்சிக்காத அளவுக்கு எங்கள் மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்கணும்.
இலங்கை கடற்படை பிரச்சனையால் மீன்பிடிக்கச் செல்லவே அஞ்சும் மீனவர்கள் நித்த நித்தம் செத்து பிழைக்கும் சூழ்நிலையை மாற்றி மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு இரு நாட்டு மீனவர்கள் பேச்சுவார்த்தையை நடத்தி சுமூகமாக இரு நாட்டு மீனவர்களும் இரு நாட்டு கரையோரங்கள் வரை மீன்பிடிக்க வழிவகை செய்ய வேண்டும் என்பதே மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது.